வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஒன்றிய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாட்டில் புதிய கட்சிகளை தொடங்குவது அவர்களது ஜனநாயக உரிமை என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் விளக்கமளித்துள்ளார். அடையாற்றில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சென்னை தொடக்கப்பள்ளி கட்டடம் மற்றும் பல்நோக்கு கட்டடத்தினை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கொடநாடு வழக்கில் ஜாமீனில் உள்ள 12 பேரின் வங்கி கணக்கு விவரங்களை கேட்டு சிபிசிஐடி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அவர்களின் சகோதரருக்கு 2 நாள் சிபிசிஐடி காவல் அளிக்கப்பட்டுள்ளது. உறுப்பு தானத்தில் தொடர்ந்து தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து வருகிறது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாவது சீசன் தொடங்கியுள்ள நிலையில் வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு குன்னூர் ஊட்டி இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு விரைவு பேருந்துகளில் முன்பதிவு தொடங்கியது. ட்ரில்லியன்ட் நிறுவனத்துடன் 2000 கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 17,272 கனஅடியாக அதிகரித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் வீடுகளில் நூலகங்களை அமைத்து சிறப்பாக செயல்படுவோருக்கு விருது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஈட்டார் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் இடையே 200 கோடி ரூபாய் முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் கையெழுத்தானது. 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர்கள் இன்று வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உயரம் தாண்டுதல் போட்டியில் இந்தியாவிற்கு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ள தமிழ்நாட்டின் தங்கமகன் மாரியப்பன் தங்கவேலு அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி மற்றும் வார இறுதி நாட்களை ஒட்டி இன்று முதல் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. கால்நடை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு நேற்று தொடங்கியது. வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது ஒரு மாத ஊதியத்தை வழங்கியுள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை 58% கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கின் எதிரொலியாக நெல்லை வழியாக செல்லும் 2 ரயில்கள் வருகின்ற 7ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வருகின்ற 10ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் நடித்து வெளியாகும் தி கோட் திரைப்படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்துள்ளது. சென்னையில் வருகின்ற செப்டம்பர் 6ஆம் தேதியன்று மாணவர்களுக்கு வினாடி வினா மற்றும் திருக்குறள் போட்டி நடைபெற உள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை இன்று வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புரூனே நாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு 2 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிங்கப்பூர் சென்றுள்ளார். மழைநீர் வடிகால் பணிகளில் தொய்வு இருக்கக்கூடாது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு சவரன் 53,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 90 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.